அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு அறிவியல் பாடப்புத்தகத்தில் இருக்கிற 11ஆம் பாடத்தில் ஒரு டாபிக் இருக்குது. அது வந்து அன்றாட வாழ்வில் கரிம சேர்மங்கள், அதோட பயன்கள் இருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். எதுக்கு சொல்கிறேன்னா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் எடுத்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக வந்து பயன்கள் தான் நிறைய கேட்குறாங்க. அதனால தான் இந்த டாப்பிக்கு. அதுவும் இல்லாமல் இந்த டாப்பிக்கை வந்து சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தார் யூடியூப் கமெண்ட்ஸில், இந்த டாப்பிக்கை ஷார்ட்கட்டாக எடுத்து போட சொல்லி அவருக்காக க்ரியேட் பண்ணி போடுறேன். இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல ஹைட்ரோ கார்பனோட பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எரிபொருள் எடுத்துக்காட்டுக்கு வந்து LPG, பெட்ரோல், மண்ணெண்ணெய். அடுத்து பல முக்கியமான செயற்கை பொருட்கள், மூலப்பொருட்கள். இது மாதிரி வந்து ஒரு 3க்கு வரும். அதனால் அது ஸ்பெசிஃபிக்காக கிடையாது, எது எது தேவைப்படுதோ அதை மட்டும் பார்த்துக்குங்க. அடுத்து பல படியாக்கல் பொருட்கள், உதாரணம் டயரு, நெகிழி புட்டிகள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். முதல்ல ஹைட்ரோ கார்பன்ன்றத ஹைட்டுன்னு ஞாபகம் வச்சுங்க. ஹைட்டுனா உயரத்தில், உயரத்தில் போனோம்னா நம்மளுக்கு வந்து ஃபியூவல் வேணும். அதாவது ஏரோப்ளேன் அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதுக்கு வந்து ஃபியூவல் வேணும், அதாவது எரிபொருள் தேவை. அந்த எரிபொருள் தான் வந்து நம்ம ஹைட்டு போனால் எரிபொருள் தேவைன்றதை வச்சு எரிபொருட்கள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்க போகிறோம், சரிங்களா? ஹைட்டில் போனோம்னா நம்மளுக்கு வந்து எரிபொருள் தேவை. அந்த எரிபொருளுக்கு உதாரணம் தான் வந்து LPG, பெட்ரோலு, மண்ணெண்ணெய், சரிங்களா? இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பல முக்கியமான செயற்கை பொருட்கள்ன்றது வந்து 3 கரிம சேர்மங்களுக்கு வரும். அதனால் அது காமன் தான், சும்மா பார்த்து வச்சுங்க. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா அதோட பயன்களில் பல படியாக்கல் பொருட்கள், சரிங்களா? பல படியாக்கல் பொருட்கள். இப்போது ஹைட்டில் போனோம்னா நம்மளுக்கு வந்து பல படி தாண்டி தான் வந்து ஹைட்டில் போகணும், சரிங்களா? எடுத்தோடனே போயிட முடியாது. அதை வச்சு பல படியாக்கல் பொருட்கள் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து டயரு, நெகிழி புட்டிகள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஹைட்டில் போகிறோன்னா, சரிங்களா? இப்போ கீழேருந்து மேலே போகிறோன்னு வச்சுக்கோங்க. போனோம்னா நம்மளுக்கு டயர்டாகிடும் இல்லைங்களா? அதை வச்சு டயர்னு வச்சுங்க, சரிங்களா? அடுத்து நெகிழி புட்டிகள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்மளுக்கு வந்து ஹைட்டில் போயிட்டோம்னா நம்மளுக்கு வந்து நெகிழ்ச்சி, அதாவது மகிழ்ச்சியாக இருக்குது இல்லைங்களா? அதை வச்சு நெகிழி புட்டிகள் அப்படின்றத ஞாபகம் வச்சுட்டாலும் சரி. அப்படி இல்லைன்னா நெகிழி புட்டிகள்ன்றது வந்து வாட்டர் பாட்டில்ஸ். கீழே நம்ம ரோடு வழியெல்லாம் போகிறோம்னா எங்கன்னா கடை இருக்கும், நிறுத்தி வாட்டர் பாட்டில் வாங்கிக்கலாம். ஆனால் மேலே போகிறன்ற பட்சத்தில் மேலே எங்கேயும் கடை இருக்காது. அதனால் நெகிழி புட்டிகள் எடுத்துகிட்டு போகிறன்ற மாதிரி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹைட்டில் போகிறோம், அதுக்கு வந்து எரிபொருள் தேவை. அது வந்து LPG, பெட்ரோல், மண்ணெண்ணெய். அடுத்து பல படி தாண்டி தான் நம்ம மேலே போவோம். அதை வச்சு பலபடியாக்கல் பொருட்கள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து டயர் வந்து மேலே போனால் டயர் ஆகிடும்ன்றதை வச்சு டயர்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நெகிழி புட்டிகள், மேலே போனால் நம்மளுக்கு தண்ணி கிடைக்காது, அது இங்கேருந்தே புட்டியில் எடுத்துகிட்டு போகிறன்றதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஆல்கஹால்களின் பயன்கள். இது வந்து கரைப்பான் மற்றும் புரை தடுப்பான் இதுக்கு பயன்படுது. அதே மாதிரி பல முக்கிய செயற்கை பொருட்கள், மூலப்பொருட்கள் நான் சொன்னேன் இல்லைங்களா, 3த்துக்கு வரும்ட்டு. அது இதில் ஆல்கஹாலினோட பயன்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்கஹால்னா எல்லாருக்குமே தெரியும், சரக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது வந்து கரைக்கும். எதை கரைக்கும்? நம்மளோட ஆயுட்காலத்தை கரைக்கும். நம்ம அதிகமாக வந்து மதுபானத்தை யூஸ் பண்ணோம்னா நம்மளோட ஆயுள் குறையும் இல்லைங்களா? அது வந்து கரைக்கும்னு வச்சு கரைப்பான். அடுத்து புரை தடுப்பான்றதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மதுபானம்லாம் அருந்திட்டாங்கன்னா புரளுவாங்க இல்லைங்களா? கீழே விழுந்து தண்ணிலே மறந்து கீழே புரண்டுவாங்க இல்லைங்களா? அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா தடுப்பான் இருக்கு இல்லைங்களா? அது வந்து மதுபானம் அருந்தி விட்டு வாகனத்தில் ஓட்டினா காவல்துறை தடுத்து ஃபைன் போடுவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இதை வச்சு ஆல்கஹாலோட பயன்கள் வந்து கரைப்பான் மற்றும் புரை தடுப்பான்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஆல்டிஹைட். ஆல்டிஹைடோட பயன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மால்டிஹைட். அதிலே வருது ஆல்டிஹைட் ஃபார்மால்டிஹைட்னு அதிலே வருது. அதனால் அது பிரச்சனை இல்லை. அதே போல் இது பல முக்கிய செயற்கை பொருட்களோட மூலப்பொருளாக இருக்குது. இது மூணும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா பல முக்கிய செயற்கை பொருட்கள்னால் பொதுவாக சொல்கிறாங்க அந்த மூணுத்துக்கும். இதெல்லாம் அடுத்து கீட்டோன். கீட்டோனோட பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கரைப்பான், கரை நீக்கி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். முன்னாடி படித்தது வந்து ஆல்கஹாலும் கரைப்பானாக இருந்துச்சு, கீட்டோனும் கரைப்பானாக இருந்துச்சு. இதை தெரிஞ்சு வச்சுங்க, ரெண்டுத்துக்குமே வந்து கரைப்பான் வரும். அடுத்து இதை வந்து கீட்டோனுன்றது வந்து எப்படி கரைப்பான் கரை நீக்கின்றதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கீட்டோன் அப்படின்னா கீனா சாவின்னு வச்சுங்க. நிறைய யூஸ் பண்ணோம் இல்லையா அந்த சாவி வீட்டில் பூட்டி மாட்டுறதுக்கு, அது வந்து சீக்கிரம் கரையாயிடும். அதை வச்சு அந்த கரை வந்து இருக்குன்றதை வச்சு கரை, அவ்வளோதான். கீனா கரை இல்லை, அப்படி இல்லைன்னா கீழே கரை மேலே கரைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு கூட கீட்டோன்னா கரை அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. அதுக்கு வந்து கரைப்பானும் வரும், கரை நீக்கியும் வரும். அடுத்து ஈத்தர். ஈத்தர்களோட பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மயக்கமூட்டி வலி நிவாரணி. இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஒரு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கேள்வி தான் வந்து ரெகுலராக கேட்பாங்க, பயன்கள் தான், அதனால் பார்த்து வச்சுங்க சரிங்களா. ஈத்தர்னா மயக்கமூட்டி வலி நிவாரணி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஈதல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஈதல்னா கொடு. கொடு என்ன கொடுக்கணும்னா மயக்கமூட்டி கொடு அப்படின்னா மயக்கம் கொடுக்கணும் சரிங்களா. ஏன்னா வலி அதிகமாக இருக்குது, வலி அதிகமாக இருக்கிறதுனால மயக்கம் கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து வலி தெரியாது இல்லைங்களா. இப்போ ஆப்ரேஷன் பண்ணுறப்போ கூட மயக்கமூட்டி கொடுத்துட்டு தான் ஆப்ரேஷன் பண்ணாங்க, அப்போ தான் ஆப்ரேஷன் பண்ணுற வலி அவங்களுக்கு தெரியாது. இதை வச்சு ஈத்தர்னா மயக்கமூட்டி மற்றும் வலி நிவாரணிக்கு பயன்படுதுன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து எஸ்டர்களின் பயன்கள் வந்து எல்லா சமையல் எண்ணெய்களிலும் லிப்பிடுகளிலும் எஸ்டர் உள்ளது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா எஸ்டர்ன்றது மாஸ்டர் ஞாபகம் வச்சுங்க, சமையல் மாஸ்டர் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு சமையல் எண்ணெய்களிலும் லிப்பிடுகளிலும் எஸ்டர் உள்ளது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதுதான் வந்து இந்த டாப்பிக்கான ஷார்ட்கட்டு. இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற உங்களுக்கு எதனா டாப்பிக்கில் கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஷார்ட்கட் தேவைப்பட்டுச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது எந்த லெசனு எந்த பேஜ் நம்பரில் இருக்குன்னு சொல்லுங்கள். என்னால் எந்த அளவுக்கு அது ஷார்ட்கட்டாக க்ரியேட் பண்ணி போட முடியுமோ அந்த அளவுக்கு ஷார்ட்கட்டாக க்ரியேட் பண்ணி போடுறேன். முக்கியமாக வந்து இந்த டாப்பிக்கை கேட்டவர் வந்து கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும், இது எப்படி இருக்குன்றது. இல்லை இதோட பெட்டராக வேணும்னா பெட்டராக வேணுன்றதை சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவை அந்த பெட்டர்மெண்ட் நான் பண்ணிக்கிறேன். அதே போல் நம்மளுக்கு டெலிகிராம் குரூப் ஒன்று இருக்குது. அந்த குரூப்போட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ரெகுலர் அப்டேட் இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்படி கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.